Hi friends, welcome to Yashikar. Cook with கோமாளியில் இவங்களோட என்ட்ரிக்கு அப்புறமா நிறைய ஃபேன்ஸ் வந்து இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ஆயாச்சு. அந்த அளவுக்கு எல்லாரோட மனசையும் கொள்ளடிச்ச ஷாலினி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே அவங்களோட தமிழ் மூலயமா எல்லாரையுமே கவர்ந்துட்டாங்க. அதே மாதிரி அவங்களோட அந்த பியூரான அந்த பேச்சும் கூட ரொம்பவே சூப்பராக பேசுவாங்க, நல்லா சமைக்கவும் செய்வாங்க. லாஸ்ட் சீசன், அதாவது லாஸ்ட் எபிசோடு இல்லையா, அந்த எபிசோடில் வந்து இவங்க வந்து வரல. என்ன காரணம்? இவங்க வந்து குக் வித் கோமாளியை விட்டு விலகிட்டாங்களா, இனிமேல் வரமாட்டாங்களா, இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இவங்க ஷேர் பண்ண ஒரு சில ஃபோட்டோஸில் வந்து ரசிகர்களுமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் வந்து குக் வித் கோமாளியில் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக அவங்களே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா லாஸ்ட் வீக், அதனால தான் சிடபிள்யூசியில் வந்து லாஸ்ட் வீக் வந்து அவங்களால கலந்துக்க முடியலையா, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எப்படிங்க விஜய் டிவி விடுவாங்க? ஏன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ட் கூட, எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ட். அதனால கண்டிப்பாக விஜய் டிவியும் விட மாட்டாங்க, இவங்களும் குக் வித் கோமாளியை விட்டு போக மாட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க நம்மளோட ஷாலினி அடுத்த வீக் வந்து குக் வித் கோமாளியில் சூப்பரான ஒரு என்ட்ரி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து அவங்க நல்லா பெட்டராக இருக்காங்களாம், ஹெல்த் வந்து ஓகே ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்ட எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக கமெண்ட் போயிருக்கு.